எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. தோஷம் எனும் வேஷம் ஒன்று ரெண்டு தோஷத்தில் ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தோஷங்களை தாண்டி கொண்டு போயிட்டாங்க. உண்மையிலேயே தோஷம்னா என்ன, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாங்களா? எந்த பழமைவாதிகளும் எந்த பழைய காலத்து நூல்களிலுமே தோஷங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணவே கிடையாது. அவங்க தோஷங்கிறது அளவீடுன்னு அளவு அளவீட குறிக்கக்கூடிய ஒரு கருவிதான் தோஷம். இதில் வந்து இன்னொரு வெட்கக்கேடான செயல் என்ன தெரியுங்களா? மிகவும் அபத்தமான செயல் என்ன தெரியுங்களா? தோஷத்தை வந்து கழிக்கிறாங்க. நான் தோஷத்தை எல்லா தோஷத்தையும் கழிச்சு தர்றேன், எனக்கு இத்தனாயிரம் ரூபான்னு சொல்லி ஃபிக்ஸட் ரேட்டு வைக்கிறாங்க. ஏங்க, இப்போ நான் வந்து ஒரு கிரகங்கள், எப்பேற்பட்ட சக்தி மிகுந்த கிரகங்கள், எத்தனையோ லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய கிரகங்கள் மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய, அதாவது பொய்மைவாதிகள் பொய்மையை மட்டுமே காரணகாதிகளாக பிடித்து கொண்டு பொய்யை பேசி பொய்யிலே வந்து சம்பாதனை செய்யக்கூடிய பாவத்தை செய்யக்கூடியவர்களுக்காக தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதை நம்பி போகிறவங்களும் அதனால் வாழ்க்கையை பாழ்படுறவங்களும் அதுக்கு அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாகவே இந்த வீடியோ. எப்படி இப்போ நான் இப்போ நான் நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் வந்து தோசத்தை கழிக்கிறேன். இப்போ வந்து செவ்வாய் தோசம் ஃபிக்ஸட் ரேட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, பூஜை சாமான் ஒரு ரெண்டாயிரரூவா, ஆ கொடு, இந்த கோவிலுக்கு வா, இல்லைன்னா நான் வீட்டிலே செய்து தர்றேன், உங்கள் வீட்டிலே வந்து செய்து தர்றேன். அப்போ எப்பேற்பட்ட ஒரு செவ்வாய் கிரகம், ம மனிதனே இன்னும் போக முடியாத ஒரு செவ்வாய் கிரகம், அல்லது போயிட்டு அங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம், அந்த கிரகத்தை நான் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாயில தோஷத்தை கழிச்சிட்றேன். நான் எப்பேற்பட்ட ஒரு அபத்தமான பொய். நீங்கள் யோசனை பண்ணி பார்க்க வேண்டாமா? செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், எத்தனை தோஷங்கள்ல எத்தனையோ வகைகள் வந்துடுச்சப்பா. அந்த வகைகளை தனியாக பட்டியலிடலாம், ஒரு ஃபைல் ரெடி பண்ணலாம். தோஷம் இவ்வளோ, இந்த தோஷத்துக்கு இந்த தோஷம்னு. அப்போ மனிதனாகப்பட்ட நான் தோஷங்களை எல்லாமே வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி மிகுந்தவனா? சொல்லுங்க பார்ப்போம். ஏங்க, அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் எனக்கு தோஷம் இல்லையா? எனக்கு தோசை இருக்குமே, அந்த தோஷத்தை நானே ரெடி பண்ணிட்டு போயிடுவேனே. அப்படின்னா நான் தோசை டெய்லியும் ஒரு குறைஞ்சது குறைஞ்சது டெய்லியும் ஒரு ஆயிரம் பேராவது என் வீட்டு வாசலில் வந்து நிற்க மாட்டாங்களா? ஐநூறுரூவா வைங்க, பத்தாயிரம் வைங்க, ஒரு லட்சம் வைங்க, பணம் எவ்வளவோ வைங்க, அதுக்கு ஒரு கணக்கு வைங்க. மனிதனாகப்பட்டவன் அப்படி செய்ய முடியுங்களா?